பான் கார்டு எச்சரிக்கை..ரூபாய் 10,000 அபராதத்தை தவிர்க்க இந்த தவறை செய்யாதீங்க!!! பான் கார்டு என்பது அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அடையாள ஆவணத்தை விட அதிகம். இது இந்தியாவில் நிதி பரிவர்த்தனைகளுக்கு சட்டப்பூர்வ தேவை. ஒன்றுக்கு மேற்பட்ட பான் கார்டுகளை வைத்திருப்பது தண்டனைக்குரிய குற்றம் என்பது உங்களுக்கு தெரியுமா? வருமான வரி சட்டத்தின் பிரிவு 272Bயின் கீழ் பல பான் கார்டுகளை வைத்திருக்கும் எவருக்கும் ரூபாய் 10,000 அபராதம் விதிக்கப்படலாம். இதை தவிர்க்க கூடுதல் பான் கார்டுகளை உடனடியாக ஒப்படைப்பது மிகவும் முக்கியம். உங்கள் பான் கார்டை ஆன்லைனிலும் ஆஃப்லைனிலும் எவ்வாறு ஒப்படைப்பது என்பது குறித்தும் இதன் மூலம் நீங்கள் சட்டத்திற்கு இணங்குகிறீர்கள் என்பதை உறுதி செய்கிறோம். பல பான் கார்டுகளை வைத்திருப்பது சட்டவிரோதமானது மற்றும் நிதி அபராதங்களுக்கு வழிவகுக்கும். கூடுதலாக வரிகளை தாக்கல் செய்வதில், வங்கி பரிவர்த்தனைகள் மற்றும் பிற நிதி நடவடிக்கைகளில் இது சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். ஒரு நபரின் மரணம் ஏற்பட்டாலும் கூட அவர்களின் பான் கார்டை செயலிழக்கச் செய்வது பாதுகாப்பு மற்றும் நிதி மேலாண்மைக்கு முக்கியமானது. உங்கள் பான் கார்டை ஒப்படைப்பது வருமான வரித்துறை பதிவுகளில் உங்கள் சுய விவரம் புதுப்பிக்கப்படுவதை உறுதி செய்கிறது மற்றும் எதிர்கால சட்ட அல்லது நிதி சிக்கல்களை தடுக்கிறது. ஆன்லைன் செயல்முறை வசதியானது மற்றும் உங்கள் வீட்டிலிருந்தே முடிக்க முடியும். இந்த வழிமுறைகளை பின்பற்றவும். NSDL போர்ட்டலை பார்வையிடவும். NSDL PAN சேவைகள் விண்ணப்ப வகையை தேர்ந்தெடுக்கவும். Changes or correction in existing PAN data என்பதை தேர்ந்தெடுக்கவும். தனிப்பட்ட விவரங்களை நிரப்பவும். உங்கள் வகை, பெயர், மொபைல் எண்ணை உள்ளிட்டு சமர்ப்பிக்கவும். டோக்கன் எண்ணை பெறுங்கள். ஒரு டோக்கன் உங்களுக்கு மின்னஞ்சல் அனுப்பப்படும். அதை பாதுகாப்பாக வைத்திருங்கள். விண்ணப்பத்தை தொடரவும். தேவையான ஆவணங்களை ஸ்கேன் செய்து உங்கள் தனிப்பட்ட விவரங்களை உள்ளிடவும். ரத்து செய்ய பான் கார்டுகளை தேர்ந்தெடுக்கவும். நீங்கள் ஒப்படைக்க விரும்பும் கார்டுகளுக்கான பெட்டிகளை தட்டவும். ஆவணங்களை பதிவேற்றவும். உங்கள் பிறப்புச் சான்று, முகவரிச் சான்று மற்றும் பான் கார்டின் நகலை வழங்கவும். பணம் செலுத்துங்கள். டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு அல்லது நெட் பேங்கிங்கை பயன்படுத்தி செயல்முறையை முடிக்கவும். கட்டணச் சீட்டை பெறுங்கள். வெற்றிகரமான பணம் செலுத்துதல் சரணடைதலை உறுதிப்படுத்தும் ஒரு சீட்டை உருவாக்குகிறது. இந்த வழிமுறைகளை பின்பற்றுவது உங்கள் பான் கார்டு தொந்தரவு இல்லாமல் செயலிழக்கப்படுவதை உறுதி செய்கிறது. நீங்கள் நேரடி செயல்முறையை விரும்பினால் ஆஃப்லைன் முறையை பின்பற்றவும். படிவத்தை பெறுங்கள். அருகிலுள்ள பான் கார்டு மையத்திலிருந்து சேகரிக்கவும் அல்லது வருமான வரி வலைதளத்திலிருந்து பதிவிறக்கவும். விவரங்களை நிரப்பவும். ஒப்படைக்க வேண்டிய பான் கார்டு எண்ணை சேர்க்கவும். ஆவணங்களை இணைக்கவும். பிறப்புச் சான்று, முகவரி சான்று மற்றும் பான் கார்டை சமர்ப்பிக்கவும். படிவத்தை சமர்ப்பிக்கவும். பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தை பான் மையத்தில் ஒப்படைக்கவும். சமர்ப்பிப்பு சீட்டை பெறுங்கள். உங்கள் பான் கார்டு 10 முதல் 15 நாட்களுக்குள் தடுக்கப்படும். இணைய அணுகல் இல்லாதவர்களுக்கு அல்லது ஆஃப்லைன் நடைமுறைகளை விரும்பும் மூத்த குடிமக்களுக்கு இந்த முறை சிறந்தது. பல பான் கார்டுகளை வைத்திருப்பது சட்டவிரோதமானவை மற்றும் ரூபாய் 10,000 அபராதம் விதிக்கப்படலாம். பான் கார்டுகளை ஒப்படைப்பது ஆன்லைனில் அல்லது ஆஃப்லைனில் செய்யலாம். ஒரு நபரின் மரணத்திற்கு பிறகு பான் கார்டுகளை செயலிழக்கச் செய்வது நிதி பாதுகாப்பிற்கு மிகவும் முக்கியமானது.